வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்டம் மகுடஞ்சாவடி காக்காபாளையம் ஆர்கே திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் வட்டார வளர்ச்சி அலுவலர் சத்தியேந்திரன், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சின்னுசாமி, ஊராட்சி செயலாளர்கள் கூடலூர் ராமகிருஷ்ணன், கனககிரி ஹரிச்சந்திரன் மற்றும் அனைத்து துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிற்கு திமுக ஒன்றிய கழக செயலாளர் அன்பழகன் தலைமை தாங்கினார். இதில் ஒன்றிய பொருளாளர் புஷ்பநாதன், மாவட்ட மாணவரணி செயலாளர் கண்ணன், மாவட்ட மருத்துவரணி துணைத் தலைவர் மகாதேவன், மாவட்ட அயலக அணி துணைத் தலைவர் தாமோதரன், முன்னாள் கவுன்சிலர் மல்லிகா கந்தசாமி, முன்னாள் மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் திருநாவுக்கரசு, ஆசிரியர் சங்கம் ஆசை தம்பி, முன்னாள் நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் சரவணன், பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் பழனிசாமி, வார்டு செயலாளர்கள் நாகப்பன், கோபால் மற்றும் கலையரசன், மோகன்லால் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் திரளான மக்கள் கலந்து கொண்டு பல்வேறு மனுக்களை பதிவு செய்தனர்.